இந்த சின்ன அமலின் மூலமாக அல்லாஹ் தாலா வழங்குகின்ற மிகப்பெரும் பாக்கியம் என்னவென்று சொன்னால், முன் செய்த பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிப்பதாக எங்களுக்கு வாக்களிக்கின்றான். எனவே அதில் இரண்டு இரண்டு கண்டிஷன்களை அல்லாஹ் தாலா வைக்கின்றான். நம்பிக்கை கொண்டு நன்மை எதிர்பார்த்தவராக, அல்லாஹ்வை அந்த நம்ப வேண்டிய விதத்தில் அவன் நம்பி நன்மை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு அவனிடம் இருக்க வேண்டும். வெறுமனே நான் நோக்க வேண்டியிருக்கிறதே, அல்லாஹ் கடமையாக்கி விட்டானே என்கின்ற அந்த எண்ணம் இல்லாமல், இதுக்கு நிச்சயமாக கூலி இருக்கிறது, இந்த கூலியை நான் கண்டுகொள்ளப் போகிறேன் என்கின்ற அந்த உண்மையான ஆழமான அந்த நம்பிக்கை அவனுடைய உள்ளத்தில் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் தாலா இந்த நோன்பின் மூலமாக அவனுடைய முன்பாவங்களை மன்னிப்பதாக எங்களுக்கு வாக்களிக்கின்றான். எனவே இதனுடைய இந்த சிறப்புகளை நாங்கள் அறிந்து இந்த நோன்பை நோற்பதன் மூலமாக இந்த அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கக்கூடிய அந்த இறையச்சம் என்று சொல்லக்கூடிய அந்த இறையச்சத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள காரணமாக இருக்கும். அதே போல இந்த நோன்பு யாருக்கெல்லாம் கடமை என்று சொன்னால், பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதும் இந்த நோன்பு கடமையாக இருக்கின்றது. இதனை சூரத்துல் பக்கராவிலே நூற்றி எண்பத்தி மூணாவது அத்தியாயத்தின் மூலமாக, நம்பிக்கை கொண்டோரை நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்கள் உங்கள் முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்கின்ற அந்த வசனத்தின் மூலமாக பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு ஆண் பெண்ணும் இந்த நோன்பை கட்டாயம் நோற்றாக வேண்டும். ஆனாலும் ஒரு சிலருக்கு அல்லாஹ் தஆலா இதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கின்றான். யார் யாருக்கு என்று சொன்னால், தள்ளாத வயதை அடைந்தவர்களுக்கு, அதாவது நோன்பு நோக்க சக்தி இல்லாத தள்ளாத வயதை அடைந்தவர்களுக்கு இந்த நோன்பு கடமை இல்லை. அதே போல நோயாளிகளாக இருக்கக்கூடியவர்கள், இந்த நோயாளிகளில் இரண்டு வகையை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அதாவது நிரந்தரமான நோய், குணப்படுத்த முடியாத அந்த தீராத வியாதி என்று சொல்வார்கள், அந்த நோய் இருப்பவர்களும் இதில் அடங்குவார்கள். அதே போல தற்காலிக நோய், இந்த ரமலான் காலத்திலே ஏற்படக்கூடிய கடுமையான காய்ச்சல் அல்லது இது போன்ற ஏதாவது அந்த நோன்பை நோற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற அந்த நோய் காரணமாகவும் அவருக்கு விதிவிலக்கு இருக்கிறது. அவர் வேறு நாட்களில் நோன்பை நோற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல பயணிகளாக இருக்கக்கூடியவர்கள் நோன்பு நோற்றுக்கொண்டு பயணம் செய்வதில் சிரமம் ஏற்படும் என்றிருந்தால் அந்த நாட்களில் நோன்பை விட்டுவிட்டு வேறு நாட்களில் நோற்றுக்கொள்ளவும் இஸ்லாத்தில் அனுமதி இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் இந்த சலுகையை பயன்படுத்துவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் விரும்பி இருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அசர் நேரம் வந்த வந்தபோது அவர்கள் மக்கள் சிரமப்படுவதை பார்த்துவிட்டு தண்ணீர் கொண்டு வரச் செய்து எல்லோரும் பார்க்கும் விதமாக அந்த அந்த நோன்பை விடுகிறார்கள். அது பயணத்தில் நோன்பை விட்டுவிடுங்கள் என்று எங்களுக்கு கற்றுத் தருவதற்காக வேண்டி நோன்பை விட்டு விட்டார்கள். இதனை பார்த்த பல சஹாபாக்கள் உடன் உடனே நோன்பை விட்டு விட்டார்கள். இன்னும் சிலர் வந்து நோன்பை தொடர்கின்றார்கள், மக்ரிப் வரையும் தொடர்ந்து விட்டார்கள். இந்த செய்தி பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட போது நபி அவர்கள் சொன்னார்கள், யாரு நோன்பை கண்டினியூ பண்ணார்களோ அவர்கள் பாவம் இழைத்து விட்டார்கள் என்று சொல்கின்றார்கள். அதாவது நபியுடைய ஒரு வழிகாட்டுதலை மீறியதற்காக அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் பாவம் இழைத்தவர்களாக ஆகிவிட்டார்கள் என்ற செய்தியினை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே பயணி பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் நோன்பை இந்த நேரத்தில் விட்டுவிட்டு, அந்த ரமலான் மாதத்தில் விட்டுவிட்டு வேறு நாட்களில் அதை எண்ணி அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களும் இந்த ரமலான் காலத்திலே நோன்பை நோக்க முடியாது. அவர்களும் கண்டிப்பாக நோன்பை விட்டுவிட்டு வேறு காலங்களில் நோன்பை நோற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல கர்ப்பிணி தாய்மாரும் குழந்தைகளுக்கு பாலூட்டும் தாய்மார்களும் தங்களுடைய கருப்புக்கோ அல்லது தங்களுடைய குழந்தைக்கோ பாதிப்பு ஏற்படும் என்றிருந்தால், அப்படி அவர்களுக்கு மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கியிருந்தால், அதற்கான சக்தி இல்லை என்று அவர்கள் நினைத்தால் இந்த நாட்களில் ரமலானுடைய காலங்களில் அவர்கள் நோன்பை விட்டுவிட்டு வேறு நாட்களில் அவர்கள் கலா செய்து கொள்ள வேண்டும். அதே போல சிறுவர்கள் சிறுவர்களுக்கும் நோன்பு கடமை இல்லை. அவர்கள் பருவ வயதை அடைவதற்கு முன்னால் அவர்கள் மீது நோன்பு கடமை இல்லை. ஆனால் பயிற்சி அளிப்பதற்காக வேண்டி அவர்கள் நோற்றால் அவர்கள் மீது குற்றம் இல்லை. ஆனால் அவர்களுக்கு அவர்களை நாங்கள் திணிக்கக்கூடாது. பருவ வயதை அடையும் போது கண்டிப்பாக நோற்றாக வேண்டும் என்று திணிக்கக்கூடாது என்று அவர்களுக்கு கடமை இல்லை என்பதனால் அவர்கள் பருவ வயதை அடைந்த பின்னர் தான் அவர்களுக்கு நோன்பு கடமையாகும். அதே போல இந்த இந்த விதிவிலக்கில் ஏற்கனவே நாம் பார்த்தது போல இரண்டு வகையானவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு வகையினர் அவர்களுக்கு எதிர்காலங்களில் நோன்பு நோக்கவே முடியாது என்ற என்ற அந்த தரத்தை சேர்ந்தவர்கள். இன்னும் சிலர் வேறு நாட்களில் அவர்களுக்கு நோன்பு நோற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த நோன்பு நோற்றுக்கொள்ள முடியாதவர்கள் நிரந்தரமான, அதாவது தள்ளாத வயதை அடைந்தவர்கள், அதே போல நிரந்தர நோயாளி கேன்சர் போன்ற இது போன்ற ஏதாவது பயங்கரமான நோய்கள் இருந்தால் அவர்கள் நிச்சயமாக அது குணப்படுத்த முடியாது என்றிருந்தால் அவர்களும் எதிர்காலத்தில் நோன்பு நோற்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதனால் அவர்கள் இதற்கு ஒரு பரிகாரமாக ஒரு நோன்புக்கு நோன்பு நோக்க சக்தியற்றவர்கள் ஒரு நாள் நோன்புக்கு பதிலாக ஒரு வேளை உணவளிக்க வேண்டும் என்கின்ற சட்டத்தையும் புகாரியிலே நாலாயிரத்தி ஐநூற்றி ஐந்தாவது ஹதீஸில் நாங்கள் பார்க்கலாம். எனவே வேறு நாட்களில் நோக்கக்கூடியவர்கள் பரிகாரம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. யாருக்கெல்லாம் நோக்க முடியாதோ, நிரந்தர நோயாளிகளாக இருக்கின்றார்களோ அவர்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை வழங்க வேண்டும். வசதி இருந்தால் அவர்களுக்கும் இதை வழங்குவதற்கும் அவர்களுக்கு வசதி இல்லை என்று சொன்னால் வேறொரு இடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா, அல்லாஹ் தஆலா யாரையும் சக்திக்கு மேல் நிர்பந்திப்பதில்லை. எனவே அந்த அதை வழங்க முடியாத அந்த சக்தியை அல்லாஹ் தஆலா தான் வழங்கியிருக்கின்றான். எனவே அவர்கள் மீது குற்றமில்லை. அவர்கள் இந்த வசதியை பெற்றவர்கள் ஒரு நோன்புக்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். அதே போல யார் வேண்டுமென்றே நோன்பை முறித்து விடுகின்றாரோ, இதற்கு கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கின்றது. யாராவது வேண்டுமென்றே நோன்பை முறித்து விட்டால் அவர் தொடர்ச்சியாக இரண்டு மாதங்கள் நோன்பு நோக்க வேண்டும், தொடர் நோன்பு வைக்க வேண்டும். ஒரு நோன்பு கூட விடுபடாமல் அறுபது நாட்களுக்கு அவர் நோன்பு நோற்றாக வேண்டும். ஒரு நோன்புக்கு பதிலாக இந்த நோன்பை அவர் நோற்றாக வேண்டும். எனவே நாங்கள் நோன்பு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்காக நாங்கள் நோன்பை முறித்து விட்டால் இத்தகைய இரண்டு மாதங்கள் நோன்பு நோக்க வேண்டிய ஒரு கடமை உள்ளவர்களாக, குற்றவாளிகளாக நாங்கள் ஆகிவிடுவோம் என்பதை நாங்கள் கட்டாயம் மனதில் கொள்ள வேண்டும். அதே போல இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். நபி அவர்களிடம் ஒரு மனிதன் வந்து நான் நாசமாகி விட்டேன் என்று சொல்கின்றார். அப்போ நபி அவர்கள் என்ன விஷயம், என்ன நடந்தது என்று கேட்டபோது, நான் நோன்பு நோற்றிருக்கின்ற பொழுது மனைவியோடு கூடிவிட்டேன் என்று சொல்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், உன்னிடம் விடுதலை செய்வதற்கு அடிமைகள் இருக்கின்றார்களா என்று கேட்டபோது அவர் இல்லை என்று சொல்கின்றார். இரண்டு மாதம் நோன்பு நோக்க முடியுமா என்று கேட்கின்றார்கள். அதற்கும் அவர் சக்தி இல்லாதவராக இருக்கின்றார், முடியாது என்று சொல்கின்றார். அப்ப அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க முடியுமா? அதாவது ஒரு நோன்புக்கு ஒருவருக்கு உணவளிக்க உணவளிக்க வேண்டும் என்ற கணக்குப்படி ஒரு நோன்பை விட்டவர் இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு நோற்றாக வேண்டும். அதற்கு சக்தி இல்லை என்றால் அறுபது ஏழைகளுக்கு, அறுபது தினங்களுக்கு அல்லது அறுபது ஏழைகளுக்கு அவர் உணவளிக்க கடமைப்பட்டிருக்கின்றார் குற்றப்பரிகாரமாக. அதற்கும் அவர் வசதி இல்லை என்று சொல்கின்றார். அதனைத் தொடர்ந்து சற்று நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். அந்த சபைக்கு பேரித்தம் பழங்கள் வந்து சேருகின்றன. அதனை அவர் அவரிடம் கொடுத்து, நீங்கள் இதனை ஏழைகளுக்கு தர்மம் செய்து விடுங்கள் என்று சொல்கின்றார். அப்ப அவர் சொல்கின்றார், இந்த மதீனாவிலேயே நான் தான் அதிக ஏழையாக இருக்கின்றேன், என்னை விட வேறு ஏழை இல்லை, எனவே நான் யாருக்கு கொடுப்பது என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை வாய்ப்பால் தெரியும் அளவுக்கு சிரித்து விட்டு, இதை நீயே வைத்துக்கொள், உன்னுடைய குடும்பத்துக்கே நீ இதை வைத்துக்கொள் என்று சொன்னார்கள். எனவே இதை நீங்கள் புகாரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக பார்க்கலாம். எனவே இந்த குற்றங்களை இழைத்தவர்கள் இந்த இந்த குற்றப்பரிகாரங்களை செய்ய வேண்டும். ஏதாவது ஒன்றை அதுவும் செய்ய வசதி இல்லை என்று சொன்னால் தௌபா செய்வதுதான் அவருடைய குற்றப்பரிமா குற்றப்பரிகாரமாக அமையும் என்பதையும் இந்த ஹதீஸ் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அதே போல நோன்பு நோற்ற நிலையில் நாங்கள் என்னென்ன செய்யக்கூடிய செய்யக்கூடாது என்று சொன்னால், சுபகிலிருந்து மகரிப் வரைக்கும் நோன்புடைய நேரம், அந்த நோன்பிலே உண்ணுவதும் பருகுவதும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருப்பது, இந்த மூன்று விஷயங்களும் தான் எங்களுக்கு தடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. எனவே இது வந்து முற்றிலும் தடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றன. அந்த விஷயங்களை செய்வதன் மூலமாக இந்த நோன்புடைய அந்த தரம் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய ஆன்மீக ஒழுங்குகள் எல்லாம் சிதைந்து விடும் அளவுக்கு.